மிகப் பழங்கால தேசங்களின் இதயத்தில், காலத்தின் கிசுகிசுப்பிலும் புனித உண்மைகளின் எதிரொலியிலும் ஒரு கதை புதைந்துள்ளது. மனித அனுபவத்தின் சாரம் குறித்த ஆழமான பயணம் அது.
பார்வையைப் பற்றியும் குருட்டைப் பற்றியும் எண்ணம் மற்றும் விளைவு பற்றியும் பல நூற்றாண்டுகளாக எதிரொலிக்கும் ஒரு கதை. இவரே சக்குபால தேரர்.
அவர் உடுத்திய ஆடையால் மட்டுமல்ல, அவரது ஆழ்ந்த ஞானத்திற்காகவும் மதிக்கப்பட்ட பிக்கு. அவர் ஒரு அரஹந்த், ஆன்மீக அறிவொளியின் உச்சத்தை அடைந்தவர், தனது மனதை அனைத்து களங்கங்களிலிருந்தும் விடுவித்தவர். ஆனாலும் சக்குபாலர் குருடராக இருந்தார். அவரது உலகம் வெளிப்புறப் பார்வை இல்லாமல் உள்ளார்ந்த ஒளியின் களமாக மட்டுமே இருந்தது.
இரவுக்குப் பிறகு இரவாக அவர் தனது தியான பாதையில் நடந்தார். அவரது ஒவ்வொரு அடியும் அசைக்க முடியாத பயிற்சியின் சான்று. அவருக்கு தெரியாமல் பூமிக்கு அடியில் சிறு பூச்சிகள் அசைந்து கொண்டிருந்தன. அவர் நடக்கிற பெண்ணா தீங்கு நோக்கம் இல்லாமல் அறியாமல் சில பூச்சிகள் காலடியில் நசுக்கப்பட்டன.
அதிகாலை விடிந்த போது அங்கே நடந்த சம்பவம் வெளிப்பட்டது. இறந்த பூச்சிகளைக் கண்ட மற்ற பிக்குகள் குழப்பமடைந்தனர். இவ்வளவு தூய்மையான ஒரு பிக்குவால் இப்படி செய்ய முடியுமா? குற்றச்சாட்டுகள் எழுந்தன. கேள்விகள் மடாலயத்தின் கூடங்களில் கிசுகிசுக்கப்பட்டன. இந்த விஷயம் அறிவொளி பெற்ற புத்தரிடம் கொண்டு செல்லப்பட்டது. சக்குபால அரஹந்துக்கு கொல்லும் எண்ணமில்லை. கர்ம நோக்கில் அவர் குற்றமற்றவர். புத்தர் செயல் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் உள்ள நோக்கமே நம் விதியை வடிவமைக்கிறது என்ற அடிப்படை விதியை வெளிப்படுத்தினார். ஆனால் அவரது மனம் இப்போது தூய்மையாக இருந்தால் அவர் ஏன் குருடராக இருக்க வேண்டும்? பிக்குகள் மேலும் புரிய வைக்க கேட்டனர். புத்தர் தனது அனைத்தையும் அறியும் ஞானத்துடன் தொலைதூர கடந்த காலத்திலிருந்து ஒரு கதையை வெளிப்படுத்தினார். ஒரு விதை வெகு காலத்திற்கு முன்பு நடப்பட்டு இப்போது அதன் பலனை தருகிறது. மற்றொரு வாழ்க்கையில் சக்குபாலர் ஒரு திறமையான வைத்தியராக இருந்தார். அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு கண் பார்வையை குணப்படுத்தினார். நன்றி பெருக்கோடு அவள் தனக்கு சேவை செய்வதாக வாக்குறுதி அளித்தாள். ஆனால் அடிமைத்தனத்திற்கான பயம் அவளை வஞ்சிக்க வைத்தது. அவள் கண்ணொளி திரும்பவில்லை என்று பொய் சொன்னாள். தனது வாக்குறுதியை தவிர்க்க நம்பினாள். கோபத்தின் ஒரு தருணத்தில் கர்மாவின் வஞ்சம் அதிகமாக அந்த வைத்தியர் ஒரு களிம்பை இட்டு அவளை கொடுமையாகவும் வேண்டுமென்றே மீண்டும் குருடாகவும் ஆக்கினார். இந்த தருணத்தில் புத்தர் போதித்தார்.
මනෝ පුබ්බංගමං මා ධම්මා මනෝ සෙට්ඨා මනෝමයා මනසා චේ පදුට්ඨේන භාසති වා කරෝති වා තතෝ නං දුක්ඛමන් වේති චක්කං වහතෝ පදං.
அனைத்து வினைகளுக்கும் மனமே தலைவர். தீய எண்ணத்தால் பேசினாலும் செயல்பட்டாலும் வண்டியை இழுக்கும் எருதின் கால் குளம்பை சக்கரம் பின்தொடர்வது போல துன்பம் அவனை பின்தொடரும். கோபம் மற்றும் பழிவாங்கலால் பிறந்த அந்த ஒரே ஒரு வேண்டுமென்றே செய்த செயல் ஒரு தடுக்க முடியாத சக்தியைத் தொடங்கியது. ஒரு கர்மக்கடன் பல பிறவிகளைக் கடந்து திருப்பிச் செலுத்த பொறுமையாக காத்திருந்தது. பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு கர்மாவின் சக்கரம் திரும்பியது. சகுபாலர் அறிவொளி பெற்றிருந்தாலும் அந்த பழங்காலச் செயலின் எச்சத்தை அனுபவித்தார். அவரது உடல் குருட்டுத்தன்மை நம்முடைய நோக்கமான செயல்கள் நம்மை பின்தொடர்ந்து நம் எதிர்காலத்தை வடிவமைக்கின்றன என்பதை நினைவூட்டியது.
அவரது கதை நம்மை உள்ளே பார்க்கவும், நமது சொந்த நோக்கங்களை ஆராயவும், கருணையை வளர்க்கவும், நம் பாதையை வழிநடத்தும் கண்ணுக்குத் தெரியாத சக்திகளை புரிந்து கொள்ளவும் அழைக்கிறது. உண்மையான நுண்ணறிவை நோக்கிய பாதை அந்த புரிதலில் தொடங்குகிறது.